Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கடந்த ஒன்பது மாதங்களும் கண்ணின் மணி போல நம்முடைய ஆண்டவர் நம்மை பாதுகாத்து வந்திருக்கிறார். பத்தாவது மாதம், பொதுவாகவே பத்தாவது மாதம்னா அந்த குழந்தை பெற்றெடுக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்கும். ஒரு டெலிவரி டைமிங், ஒரு ஆசீர்வாதம். பார்த்து நட, மெதுவாக நட, பொறுமையாக போ என்று எல்லாம் சொல்லுவாங்க. ஏன்னா இவ்வளோ காலம் காத்திருந்ததுக்கு வருகிற பலன். போகட்டும், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த செப்டம்பர் மாதம் முடிந்து அக்டோபர் மாதத்துக்கு நேராக கர்த்தர் அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். ஆண்டவர் நமக்கு என்ன சொல்லுகிறார் என்று பார்ப்போம். ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் நூறு மடங்கு பலன் அடைந்தான். எனக்கு பிரியமானவர்களே, கடந்த ஒன்பது மாதமும் உங்களுடைய பிரயாசங்கள் ஒன்றுமே இல்லாவிட்டாலும் பரவாயில்ல, இந்த மாதத்திலேயாவது உங்களுடைய பிரயாசங்கள் இருக்க வேண்டும். தேவன் விரும்புகிற பிரயாசமாக இருக்க வேண்டும். நீங்கள் படுகிற ஒவ்வொரு பிரயாசத்திலும், ஒவ்வொரு பாடுகளிலும், ஒவ்வொரு உபத்திரவங்களிலும் இந்த மாதத்தில் நீங்கள் என்ன விதைக்கிறீங்களோ இந்த ஆண்டுக்குரிய சகல ஆசீர்வாதங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் கர்த்தர் கொடுக்க வல்லவராகவே இருக்கிறார். ஆண்டவருடைய நாம் மகிமைப்படுவதாக. ஆபிரகாமுடைய பிள்ளை என்பதற்காக ஈசாக்கை தேவன் ஆசீர்வதிக்கவில்லை. ஆபிரகாம் ரொம்பவும் நேசித்த அருமையான பிள்ளை என்பதற்காக ஈசாக்கை தேவன் ஆசீர்வதிக்கவில்லை. ஆபிரகாம் இந்த அழகான பிள்ளையை பலியிட ஒப்பு கொடுத்ததுனால ஈசாக்கை தேவன் ஆசீர்வதிக்கவில்லை. ரொம்ப வருடங்கள் காத்திருந்து தன்னுடைய மனைவியாக சாராள் மூலமாக பெற்றெடுத்த பிள்ளையினால தேவன் ஈசாக்கை ஆசீர்வதிக்கவில்லை. ஏன் ஆசீர்வதித்தார்? ஆபிரகாம் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தது போல நீயும் கீழ்ப்படுவையானால். அந்த கீழ்ப்படிந்தார். ஈசாக்குடைய ஆசீர்வாதங்கள் வளர்வதற்கு மிக முக்கியமான காரணம் அவர் விதைத்தார். நான் ஆபிரகாமுடைய பிள்ளை, என்னை ஆசீர்வதிங்கன்னு சொல்லி அவர் கேட்கல. நான் சாராளுடைய மகன், என்னை ஆசீர்வதிங்கன்னு சொல்லி அவர் கேட்கல. அவர் பிரயாசப்பட்டார். அவர் அந்த இடத்துல பிரயாசப்பட்டதுனால தான் நூறு மடங்கு பலன் கர்த்தர் அந்த அருமையான ஈசாக்குடைய விதையின் மூலமாக ஒரு ஆசீர்வாதம் வந்தது. நாம் இன்னைக்கு நம்முடைய பெயரையும் புகழையும் என்ன வேணால் சொல்லிட்டு தெரியலாம், நாம் யாரோ என்று சொல்லிக்கிட்டு இருக்கலாம். எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவருடைய ஆசீர்வாதங்கள் நமக்கு வந்து சேரணும் அப்படின்னு சொன்னால் என்னுடைய பிரயாசங்கள் அதில் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் என்னுடைய பங்கை நான் பார்க்க முடியும், என்னுடைய பலனை நான் பார்க்க முடியும்.
என்னுடைய பிரயாசங்கள் ஒன்றுமே இல்லை அப்படின்னா ரொம்ப கஷ்டம்தானே. அந்த காலத்துலலாம் வயசானவங்க இன்றைக்கும் திடகாத்திரமாக தான் இருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கிறவங்க கொஞ்சம் வேலை செஞ்சாலே சோம்பேறி ஆயிடுறாங்க. கொஞ்சம் வேலை செஞ்சாலே டயர்டாக இருக்குன்னு சொல்லிடுறாங்க. அந்த காலத்தில் எவ்வளோ பெரிய காரியங்கள். ஆண்டவருக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுறேன், அந்த ஜனங்களுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுறேன். எனக்கு பிரியமானவர்களே, பிரயாசப்படுங்க. யாரையும் சார்ந்து வாழக்கூடாது. தேவனை பார்த்து அவருக்கு முன்பதாக ஆசீர்வதிக்கப்படுவதற்கு நீங்களே விதைங்க. உங்களால் முடியும், நீங்களே விதைங்க. உங்களுக்கு என்ன காரியங்கள் இருக்கோ ஆசீர்வாதமாக இருங்க. சோம்பேறிகளை கண்டால் கர்த்தருக்கு பிடிக்காது. ஏன் தெரியுங்களா? சோம்பேறி தூங்கிட்டே இருக்குன்னு நினைப்பாங்க. சோம்பேறியுடைய ஆசிரிதங்கள் ரொம்ப ஒன்றுமே இல்லாமல் போயிடும், இருக்கிறதெல்லாம் போயிடும். முடியாதவர்கள் என்பது வேறு, சோம்பேறிகள் என்பது வேறு. முடியாமல், உடம்பு முடியாமல், உடம்பு சரியில்லாமல், பலவீனத்தோடும் சுகவீனத்தோடும் கஷ்டத்தோடும் யாராவது தடுமாற்றிருக்காங்கன்னா அவங்க சோம்பேறி கிடையாது. அவங்க சோம்பேறி கிடையாது. ஒரு வேலையும் செய்யாமல் இருக்காங்க பாருங்கள், அவங்க தான் சோம்பேறி. சரீரத்தை பலவீனம், சில வியாதிகள், சில வேதனைகள் இருக்குது அப்படின்னா அது சோம்பேறி கிடையாது. எனக்கு பிரியமானவர்களே, ஈசாக்கு விதை விதைத்தார். அவருடைய விதையை கர்த்தர் கண்ணோக்கி பார்த்தார். மேலே அல்ல, விதை பூமிக்கடியில் தான் இருக்குது. அந்த பூமிக்கடியில் அவருடைய கண்கள் கடந்து போனது. ஆண்டவர் அவைகளை நூறு மடங்கு ஆசீர்வாதத்தால் நிரப்பினார். ஒருவேளை நீங்கள் எல்லாராலும் மறக்கப்பட்டிருக்கலாம், பகைக்கப்பட்டிருக்கலாம், விரோதிக்கப்பட்டிருக்கலாம், நீங்கள் அவ்வளோதான் என்று சொல்லி எல்லாரும் நினச்சிட்டு இருக்கலாம். கொஞ்சம் நீங்கள் அப்படியே டேர்ன் பண்ணி பாருங்கள், தேவன் உங்களை எவ்வளவு ஆசீர்வதித்திருக்கிறார் என்பதை தெரியும். ஈசாக்குடைய விதை மேலே அல்ல, பூமிக்கு கீழே இருந்தது, மண்ணால் மூடப்பட்டிருந்தது. அவைகளையே தேவன் ஆசீர்வதித்தார் என்றால் இயேசுவின் இரத்தத்தினால் கழுவப்பட்டிருக்கிற உங்களுடைய ஆவி ஆத்மா சரீரத்திற்கு பலன் தருவாரா, தரமாட்டாரா? நிச்சயம் அற்புதம் செய்வார். ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். எதற்காக? விதை விதைத்ததினால, பிரயாசப்பட்டதுனால. ஊழியத்தில் இருக்கிறீங்களா? பிரயாசப்படுங்க. வேலை செய்கிறீங்களா? பிரயாசப்படுங்க. பிஸ்னஸ் இருக்கீங்களா? பிரயாசப்படுங்க. ஏதாவது ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த பத்தாவது மாதத்தில், இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். உங்களுடைய ஆவியில், ஆத்துமா, சரீரத்தில் ஒரு ஆசீர்வாதம் உண்டாக போகிறது. நூறு மடங்கு ஆசீர்வாதம் வரப்போகிறது. அன்பு தகப்பனே, இந்த வார்த்தையின் மூலம் உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பதற்காய் ஸ்தோத்திரம். ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் நூறு மடங்கு பலன் எடுத்தான் சொல்லி பார்க்கிறோமே. இந்த மாசத்திற்காக மாத்திரமல்ல, இந்த வருடத்துக்குரிய சகல ஆசீர்வாதங்களுடைய பிள்ளைகளை நிரம்பட்டும். இயேசுவின் நாமத்தில் அற்புதங்கள் நடக்கட்டும், அதிசயங்கள் நடக்கட்டும், பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.